Hi friends, good morning. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 ஆக போகுது. மார்னிங் வந்து breakfast ஆர்டர் இருந்தது. ஸோ 8:30க்கு நான் வந்து ஆர்டர் அனுப்பிட்டேன். ஒரு கஸ்டமர் கோதுமை தோசை கேட்டிருந்தாங்க, அப்புறம் கோதுமை ரவை உப்புமா. ஸோ அது ரெண்டுமே வந்து அனுப்பியாச்சு. அடுத்தது இப்போ மத்தியானத்துக்கு வந்து meals ஆர்டர் இருக்குது எனக்கு. 6 meals ரெடி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் நான் வச்சுட்டேன் குக்கரில். நெக்ஸ்ட்டு ரசமும் வச்சுட்டேன். இதுக்கு தாளித்து கொட்டி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இன்னும் சாம்பார் பொரியல் ரெடி பண்ணணுங்க. அப்புறம் இன்னொரு வாட்டி ரைஸ் திரும்ப நான் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும், இது பத்தாது. 6 கஸ்டமரில் ஒரு கஸ்டமருக்கு பார்த்திங்கன்னா ரைஸ் ரொம்ப குழைவாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தனியாக நான் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பேக் பண்ணுறப்ப திரும்ப நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தான் காய் கட் பண்ணிகிட்ருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து பொரியலுக்கும் காய் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு 11:30 அந்த மாதிரி டெலிவரி பண்ணிவிட்டா அவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணுறப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். அடுத்தது இன்னொரு வாட்டி குக்கரில் ரைஸ் வச்சுட்டேன். இங்கே 4 ரைஸ் வந்து பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், 4 பாக்ஸ் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, பேக் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. வெண்டைக்காய் அவரைக்காய் போட்டு சாம்பார் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க காய் கொஞ்சம் வேகணும். இன்னும் வந்து பொரியல் மட்டும் பண்ணணுங்க. ஸோ அதுக்கு பொடலங்காய் வந்து கட் பண்ணணும் வேறு. இங்கே பார்த்தீங்கன்னா பொடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்மோஸ்ட் வந்து பேக்கிங்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஃபைனலி இந்த பொரியல் மட்டும் பேக் பண்ணிட்டா டெலிவரி பண்ணி அனுப்பிடலாம். நான் பேக் பண்ணதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சாம்பார் தனியாக, ரசம் தனியாக, பொரியல் தனியாக, மோர் தனியாக, அந்த மாதிரி பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. சாதம்லாம் வந்து கவரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாமே அந்தந்த கவரில் போட்டு டெலிவரி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொரியலே காலி ஆயிடுச்சு. பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதில் பேக் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ டெலிவரி போட்டிருக்கேன், வந்துட்டுருக்காங்க. ஸோ கொடுத்துட்டா அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.